அட்டகாசமான சுவையில் ஒரு புதுமையான டேஸ்ட்டில் இட்லி குருமா ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், செய்யறதும் ரொம்பவே சுலபம். வீட்டில் ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேவ் பண்ணி வச்சுட்டு வாங்க, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பருப்பு நல்லா நிறம் மாறி வரணும், அதே சமயம் கருகிடவும் கூடாது. இப்போ கொஞ்சம் வதக்கி விட்ட பிறகு ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இஞ்சி பூண்டை இது போல் எண்ணெயிலையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதாக இருந்துச்சுன்னா குருமா செய்யும் போதும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து காரத்துக்கு நான் ஏழு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. இது கொஞ்சம் காரம் அதிகமாக தான் இருந்துச்சு. நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய் கூட சேர்த்துக்கலாம். மிளகாய் கருகிடாமல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கால் டீஸ்பூன் சீரகம். அடுத்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் அளவுக்கு மட்டும் இதை வதக்கி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. முப்பது செகண்ட் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேங்க. சின்ன சைஸ் வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் ரெண்டு வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாதிரி வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளி சேர்க்குறதா இருந்தால் ஒரு தக்காளியே போதும். தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணுங்க, அப்போ தான் குருமாவோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். தக்காளி சீக்கிரமாக வெந்து வர்றதுக்காக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழஞ்சி வெந்து வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு அடுத்து ரெண்டு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சுட்டு ஒன்றும் பாதியமாக மசிச்சுட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கு சேர்க்குறதா இருந்தால் ஒரு உருளைக்கிழங்கே போதுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து இந்த குருமா செய்ய விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம், காளான் சேர்த்துக்கோங்க, காலிஃப்ளவர் கூட சேர்த்து நீங்கள் இந்த குருமாவை செய்யலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்ட பிறகு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சர் ஜாரில் இருக்க மசாலாவோட தண்ணி சேர்த்து சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு நல்லா கொதித்து ஆறி வரும்போது நல்லா கெட்டிப்படுங்க. அதனால் தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுடுங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா கொதி வரட்டும். இடையில் கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம கடலைப்பருப்பு உருளைக்கிழங்குலாம் சேர்த்துருக்கிறதால அடி பிடிக்கும். இப்போ ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா கொதி வந்து குருமா பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைன்னா தண்ணி கூட நீங்கள் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நறுக்குன்னு கொத்தமல்லியை தூவிட்டு கலந்து விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, அட்டகாசமான சுவையில் உருளைக்கிழங்கு குருமா இட்லிக்கும் தோசைக்கும் அவ்வளோ ருசியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.